கேரளாவில் நான் பிறந்திருக்க விரும்புகிறேன் என்று சின்மயி ஸ்ரீபாதா கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தமிழ் சினிமாவில் மீட்டு இயக்கத்தின் குரலாக இருந்து வரும் பாடகி சின்மயி ஸ்ரீபாதா கேரளாவில் உள்ள பெண்கள் மீது தனக்கு பொறாமை இருப்பதாகவும் ஹேமா கமிஷன் அறிக்கையின் முடிவுகளை அடுத்து தொழில்துறையில் உள்ள பெண்கள் பெற்ற ஆதரவு தனக்கு இல்லை என்றும் கூறினார். சமீப பேட்டி ஒன்றில் கேரளாவில் உள்ள பெண்களின் ஆதரவு எனக்கு இல்லாததால் நான் அவர்களை பார்த்து ரொம்ப பொறாமைப்படுகிறேன். பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான எனது போராட்டத்தில் அந்த வகையான ஆதரவை பெற நான் கேரளாவில் பிறந்திருக்க விரும்புகிறேன் என்று கூறினார். மேலும் திரைப்படத் துறைகளில் இதே போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். மற்ற துறைகளிலும் அப்பட்டமாக முறைகேடுகள் உள்ளது. தமிழகத்தில் சிலர் அத்துமீறி நடந்து கொண்டாலும் தொடர்ந்து பதவியில் இருந்து வருகின்றனர். ஹேமா கமிஷன் அறிக்கை வெளியானதை தொடர்ந்து பாதிக்கக்கூடிய மக்கள் மட்டுமே தொழில்துறையில் நடுத்தர நிலைக்கு எதிராக வந்துள்ளனர். ஆனால் செட்டிலிருந்து தாங்கள் விரும்பும் எந்த பெண்ணையும் தேர்வு செய்யக்கூடிய சூப்பர் ஸ்டார் துஷ்பிரயோகம் செய்பவர்களை பற்றி யார் பேசுவார்கள்? அவர்களும் குற்றவாளிகள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர் என்று கூறினார். மேலும் மீட்டு இயக்கத்தில் இசையமைப்பாளர் வைரமுத்துவின் பெயரை சின்மயி ஸ்ரீபாதா கூறினார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய போதிலும் தமிழ் திரையுலகிலிருந்து தனக்கு ஆதரவு இல்லாதது குறித்து ஸ்ரீபாதா பேசியுள்ளார்.